அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான சூப்பரான ஒரு nethili karuvadu thokku தான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் சோறு, ரசம் சோறு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். இந்த தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு nethili karuvadu எடுத்து வச்சுருக்கேன். தலை எல்லாமே கிள்ளிட்டு க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுருங்க. அரிசி கழுவுன தண்ணி சேர்த்து ஊற வைக்கிறதுனால கவிச்சி ஸ்மெல்லாம் கம்மியாகும், நல்லா க்ளீனாகி கிடைக்கும். அதுக்காக இது ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மண் இருக்கிறதுனால நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கருவாடுமே நல்லா கழுவியாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ கடாய் சூடுபடுத்திக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கணும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. அது கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இது தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து எல்லா குழம்புக்குமே நான் யூஸ் பண்ணுற தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா ஸ்மெல் இருக்கும். இல்லைனா நீங்கள் சாம்பார் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்துட்டு மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். கருவாடில் உப்பு இருக்கும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு இன்னுமே திக்காக வேணும் அப்படின்றதுனால நான் இன்னுமே கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிடுவேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ரசம் சோறு, சாம்பார் சோறு, வெரைட்டி ரைஸ் கூட, அப்புறமா நம்ம சுடுசோறு கூட போட்டு சாப்பிட்றதுக்குமே இது சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் nethili karuvadu varuval இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான nethili karuvadu thokku ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஈஸியான முறையில் நீங்களும் nethili karuvadu thokku ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.